வாழ்வோம். இப்ப இந்த இடத்துல நீங்க சிந்திக்க வேண்டிய என்னன்னு சொன்னா, இந்த மனம் என்பது உங்களோடு எங்க இருக்கிறது? உயிரில் இருக்கிறது இல்லையா? இந்த மனம் எப்பொழுது உங்களை விட்டு விலகும் சொல்லியாச்சுன்னா, இந்த உருவத்தை நீங்கள் அற்று போகும்போது, உருவமே இனிமேல் இல்லை என்கின்ற நிலை வரும்போது மனம் இருக்கும். அப்ப மனம் இருக்கிறது வரை உருவம் உண்டு. நன்றாக படித்து வைத்துக் கொள்ள வேண்டும். மனம் இருப்பது வரை உருவம் உண்டு. அப்ப நமக்கு உருவம் வேண்டான்னு சொன்னா நம்ம என்ன பண்ண வேண்டியது? ஆப்ரேட் பண்ணி எதை எடுக்கணும்? மனசை. முடியுமா? அதுவாக கலந்து போக வேண்டும். ஆப்ரேஷன்லாம் பண்ண முடியாது. அது உங்களோடு ஒட்டி கொண்டு இருக்கும். அது எப்ப கரைஞ்சு போகும்னு சொன்னா, ஐஸ் கியூப் மாதிரி கட்டியா இருக்கும், ஒரு ஐஸ் கியூப் இருக்கும். ஆனா கொஞ்ச நேரத்துக்கு காணாம போறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எப்போ அது ஃப்ரீஸ் ஆகும். ஃப்ரீஸ் ஆகும்போது அந்த நீர் அவ்வளவு கரைந்து போகும்போது காணாமல் போயிடும். நீரும் இருக்காது, ஐஸ் கட்டியும் இருக்காது. இதே மாதிரிதான் மனம். மனதில் இருக்கக்கூடிய பதிவுகளை வைத்து தான் மனம் பலம் பெறுகிறது. இப்ப சொல்லுவாங்களே, மனம் ரொம்ப லேசா இருக்குது, என் மனம் ரொம்ப லைட்டா இருக்குது, now I am very free, I am very happy சொல்லுவான். மனம் எப்படி இருக்கணும்? லேசா இருக்குதுன்னு சொன்னான். அப்ப லேசா இருக்குதுன்னா பாரமற்று இருக்குது. சில நேரத்தில் சொல்லுவான், மனசு தாங்கலப்பா, என் மனசு தாங்கல, என்ன இருக்குது, என் மனம் போட்டு என்ன அழுத்துது, எனக்கு நிம்மதியே இல்லை, என்ன செய்யுதுன்னு தெரியல ஏன்னு சொன்னா ரொம்ப ஹார்ட்னஸா இருக்கும். அந்த மனதுல வந்து ஃபுல்லா பாரம் நிறைந்தது, பதிவுகள் நிறைந்தது. இதைதான் ஞானத்தில் இறங்குற போது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். இப்ப சாதாரண வாழ்க்கையில ஒருவன் இறங்குறான்னா அவன் கவனிக்க வேண்டிய விஷயம் ரெண்டு விஷயம் மஸ்ட். ஒண்ணு பாடி ஹெல்த், அதுக்கப்புறம் பினான்சியல் ஸ்ட்ரென்த். பாடி ஹெல்த் வேண்டும், பினான்சியல் ஸ்ட்ரென்த் வேணும். ஆள் உதவி இல்லைன்னா கூட நானே போய்க்குவேன், நானே செய்துக்குவேன், ஏன்னா பாடி ஹெல்த்தா இருக்கு. அதுக்கப்புறம் ஃபினான்ஸ் வேணும். யார்கிட்டயுமே சப்போர்ட் வேண்டியதில்லை, என்கிட்ட வேண்டிய ஃபண்ட் இருக்குது, நான் பார்த்துக்குவேன். அவன் பாட்டு காட்டுல போய் கூட இருப்பான், மலையில ஏறுவான், கடல்ல போவான், ஊர் சுத்துவான், சந்தோஷமா இருப்பான், will be happy. இதுல ஏதாவது ஒண்ணு பிரேக் ஆகும்போது, குறையும் போதுதான் அவன் பட்டினி விழுவான். பினான்சியல் ஸ்டேட்டஸ் குறைஞ்சு போச்சு, சில்லறை தான் இருக்குது, இன்னைக்கு மதியம் வந்து லஞ்சுக்கு மட்டும்தான் பத்தோம், அதுக்கப்புறம் இல்லைன்னு சொன்னாலே மைண்டு கட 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 கடன்னு சுத்த ஆரம்பிச்சிடும். நைட்டுக்கு என்ன சாப்பிடுறது, எங்க போறது, நாளைக்கு எப்படி பண்றது, அப்புறம் நம்ம ப்ரோக்ராம் எப்படி வைக்கிறது என்கிற பொழுது ஃபைனான்ஸை சுத்தி தான். ஏன்னா எல்லாருமே ஃபினான்ஸில் இருக்கிறாங்க.
பண தேவைகள் ஒவ்வொருவருக்கும் தேவை. அப்ப பணத்துக்கு தான் ஒவ்வொருவரும் முக்கியம் கொடுக்கும்போது உறவுகளெல்லாம் தூக்கி தள்ளிடுவாங்க, பணத்துக்கு தான் கொடுப்பாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணிக்கணும், நம்மளும் அதே கேட்டகரியில இருந்தாதான் அவங்களோட வாழ முடியும். நமக்கும் பணத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் வேணும். பணத்தை எல்லாம் உதறி தள்ளுறேன்னு சொல்லியாச்சுன்னா it's not possible to live in the earth. அதெல்லாம் சும்மா ஒரு ஹம்பக்கான ஒரு வார்த்தை. அது எந்த ஞானியாக இருந்தாலும் சரிதான். பணத்தை எல்லாம் வேண்டாம்னு சொல்லுவது என்பது பசிக்கும் போது திங்கிறதுக்கு கையெண்ணணும்ல, அடுத்தவன்ட்ட தானே போய் கேட்கணும். அவன்கிட்ட பணத்தை கேட்டா என்ன தப்பா இருப்போது? நீ ஒரு ரெண்டு போய் சோறு கேட்பாங்கிற, துணி கேட்பாங்கிற, அவன் வீட்டு திண்ணையில படுத்துக்கிட்டுமாம்ப எல்லாம் கேட்கிற பொழுது அதுக்கு பணத்தை கொடுன்னு சொல்லி நீனே உன்னை மெயின்டைன் பண்ணிட்டு போகலாம் இல்லையா? எவ்வளவு டீசெண்டா இருக்கும். இல்ல அவன்கிட்ட போய் கேட்க வேண்டாம், நீ பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு இறங்கு, உன் டேலண்டை வச்சு பேலன்ஸ் பண்ணு. எல்லாத்துக்குமே வந்து என்ன வேணும்? Give and take policy. நீ ஒண்ணு கொடுத்தா நான் ஒண்ணு தான். என்கிட்ட இருந்து அறிவை வாங்குறியா, காசு கொடு. நான் உனக்கு அரிசி கொடுக்குறேன்னா காசு கொடு. உனக்கு அந்த பர்னிச்சர் வேணுமா, காசு கொடு. அதுக்கு ஈக்குவலன்ட். இவன் நோட்ல கூட அதான் எழுதிருக்கான். நோட்ல கூட என்ன எழுதிருக்கான்? அதை வேரிங்ஸ் ஈக்குவலன்ட் வேல்யூ இல்லையா? இந்த நோட்டு $5னா $5க்குள்ள ஒர்த்து பொருள்களை நீங்க வாங்கிக்கலாம். இது ரிசர்வ் பேங்க் அதனுடைய ஆர்டர் போட்டிருக்கோம். ஒரு $100 நீங்க எடுத்தீங்கன்னா அந்த $100 உள்ள ஒர்த்து பொருள்களை இதை கொடுத்து நீங்க வாங்கிக்கலாம். அதே மாதிரிதான் இப்போ பள்ளிக்கூடத்துல வாத்தியார் வேலை பார்க்குறாருன்னா அவர் என்ன பண்றாரு? தனக்கு தெரிந்த விஷயங்களை சொல்கிறார், உங்களுக்கு தெரிய வேண்டிய விஷயங்களை சுட்டி காட்டுகிறார், பாட புஸ்தகங்களோட விளக்கங்களை தருகிறார். சோ நம்மளை கைட் பண்றார். அப்ப அந்த கைட் பண்றதுக்கு அவருக்கு என்ன வேணும்? சம்பாத்தியம் வேணும். அப்ப அதை ஒவ்வொரு ஆள்கிட்டயா போய் கை நீட்டி வாங்கக்கூடாதுன்னு அதை ஒரு ஆர்கனைசேஷன் பண்ணி ஒரு ஸ்கூல் பண்ணி ஃபீஸை கட்டி அந்த ஃபீஸை அவங்களுக்கு கொடுத்து அது ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அங்க ஃபார்ம் ஆகுது, வாழ்ந்து கொண்டிருக்காங்க. எல்லாமே பணத்துக்கு தான். பணம் இல்லைன்னு சொல்லி போய் வாழ்றது யாருமே இருக்காங்க. பட் பணம் மஸ்ட். ஆனால் பணமே மஸ்ட். அங்கதான் செய்யுங்க. பணத்திற்காக தப்பு செய்யக்கூடாது, பணத்திற்காக பொய் பேசக்கூடாது, பணத்திற்காக யாரையுமே நம்ம ஏற்கலாம்னு சொல்லி இறங்குறது மிகப்பெரிய தப்பு.